Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் அடுத்த அடுத்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து சைன் பண்ணிருக்காரு. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்றது அவர் எந்த அளவுக்கு சினிமா மேலே இன்னும் ஆர்வமாக இருக்கிறார், நடிக்கிறதுல அவர் இன்னும் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்காரு அப்படின்றது காட்டுது நமக்கு. இது எல்லாமே ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய இந்த நேரத்தில் கூடுதலான ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைச்சிருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, lal salaam படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த வருஷத்துல எப்படியும் வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகிடும். ரெண்டு படங்கள் இந்த வருஷம் நமக்கு வந்து திரையில பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட தரிசனம் நமக்காக காத்திருக்கு. அதை நம்ம மாற்று கருத்துல. அதே சமயம் இந்த வருஷமே ரஜினி சார் ரெண்டு படத்துல நடிக்க போறாரு அப்படின்றது இன்னும் நமக்கு கூடுதலான ஒரு ஆச்சரியம். ஏற்கனவே ஒரு வேட்டையன் படத்துல இப்ப நடிச்சுருக்காரு. இது இல்லாம இன்னும் ரெண்டு படங்கள் இந்த வருஷம் அவர் நடிப்பாரு. சைமல்டேனியஸா நடிக்க போறாருன்றது தான் அட் எ டைம், அதாவது பார்த்தீங்கன்னா பேரலாம் வந்து ரெண்டு ஷூட்டிங்லேயும் அவர் கலந்து போறாரு அப்படின்றது தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், லோகேஷ் கனகராஜோட படம் வந்து மார்ச் மாதம் எண்டில் இல்லை ஏப்ரல் மாதத்துலேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த படம் வந்து ரஜினி சாரோடைய ஐம்பதாவது வருஷம் சினிமா கேரியரில் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான முறையில் சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதை பற்றி போன வீடியோவில் நேற்று நான் பேசியிருப்பேன், பார்க்காதவங்களும் அந்த வீடியோ போய் பாருங்கள். எந்த அளவுக்கு சன் பிக்சர்ஸ் பெரிய பிளான் வச்சிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ விஷயத்துக்கு வரும். ரெண்டு படங்கள் அட் எ டைம்ல பண்ண போறாரு. டூ தௌசண்ட் எயிட்டீன்ல எப்படி நமக்கு டூ பாயிண்ட் ஓ படமும் பேட்டை படமும் சாரி டூ பாயிண்ட் ஓ படமும் காலா படமும் அடுத்தடுத்து ஒரே வருஷத்துல நமக்கு கிடைச்சதோ, அதே போல இந்த வருஷம் நமக்கு கண்டிப்பாக lal salaam வேட்டை நமக்கு கிடைக்கும். ஆனால் அடுத்த வருஷம் தான் இருக்கிறதுலே மேசிவாக இருக்க போகுது. ஏன்னா அவரோட ஐம்பதாவது வருஷம் பெரிய லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாரி செல்வராஜோட படமும் லோகேஷ் கனகராஜோட படமும் ரெண்டு படமும் அவர் வந்து நடிக்க போறாரு. ரெண்டு படத்தோடைய அந்த ரிலீஸ் பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும். மாரி செல்வராஜோட படம் டோட்டலி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பர்ஃபார்மராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து கலக்க போகிற ரஜினி சார் ஸ்டோரி கண்டென்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். இன்னொரு பக்கம் அப்படியே ஆப்போசிட்டாக அந்த எஜ்ஜில் இருக்கும். அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மேசி என்டர்டெய்னர் மூவி, ஒரு கமர்ஷியல் மசாலா மூவி வந்து ஒரு உச்சபட்சமாக இருக்கும். அதை பற்றி நம்ம போன வீடியோவில் நேற்று பேசியிருப்போம், அதெல்லாம் பார்த்தா தெரியும். ஸோ ரெண்டு வித்தியாசமான ரெண்டு டோட்டலி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு வெவ்வேறு கேரக்டரில் அவர் கண்டிப்பாக நடிப்பார் அப்படின்றதான் என்னோட எண்ணமாக இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் நமக்கு மிகப்பெரிய ஒரு ரோலர் கோஸ்டர் திருவிழா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.